திருத்தணி என்பது தமிழ்நாட்டில் இருக்கிற ஆன்மீக பெருமக்கள் மிக மிக விரும்புகின்ற இடம் இந்த திருத்தணி. அதாவது ஒரு சொற்றொடர் உண்டு, திருத்தணியில் வாழும் முருகா தேவா ஆதி தேவான்னு ஒரு பெரிய சொற்றொடரே உண்டு. இசை மேதைகள் மிக சிறப்பாக இந்த திருத்தணியை பாடுவார். அறுபடை வீடுகளிலே ஒரு வீடுதான் இந்த திருத்தணி. இந்த திருத்தணி என்பது ஆடி கிருத்திகை தினங்களிலே அதிகமாக ஒரு ஆண்டுக்கு லட்சக்கணக்கான கூடுகிற இடம் இந்த திருத்தணி. இது ஏற்கனவே சென்னையில கிழக்கு புறத்திலே இருந்து புறவழிச்சாலை ஒன்று நெடுஞ்சாலைத்துறையாக அமைக்கப்பட்டு அதன் மூலமாக மலைப்பகுதிக்கு 1.40 கிலோமீட்டர்ல ஏற்கனவே 2 வழிச்சாலைகள் இருக்கிறது. அதன் மூலமாகத்தான் மலைப்பகுதிக்கு ஆன்மீக பெருமக்கள் தங்களுடைய கடமையாற்றுவதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே நம்முடைய மாண்புமிகு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சகோதரர் சேகர்பாபு அவர்கள் ஒரு முறைக்கு இரண்டு முறை இந்த திருத்தணிக்கு வந்த உடனேயே இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய சந்திரன் அவர்களும் இந்த மாவட்ட அமைச்சராக இருக்கிற நம்முடைய நாசர் அவர்களும் அமைச்சரத்திலே முறையிட்டு இந்த ஒரு வழி பாதை போராது, தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் சென்னையிலிருந்து இருப்பவர்கள் இந்த பாதையை பயன்படுத்துகிறார்கள், ஆந்திராவிலிருந்து பெரும் கூட்டங்கள் வருகிறது, அது மேற்கு பகுதியிலிருந்து இன்னொரு புறவழிச்சாலை மலைக்கு அமைத்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்ற அந்த கோரிக்கையை நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சரிடத்திலே கொடுத்தார்கள். கொடுத்ததோடு மட்டுமல்ல, சட்டமன்றத்திலே கூட சட்டமன்ற உறுப்பினர் ஒரு முறைக்கு இரண்டு முறை கேள்விகளை எழுப்பினார்கள். அப்போது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அதற்கு இந்த ஆட்சியிலே முதலமைச்சருடன் கலந்து பேசி உடனே அந்த பாதையை அமைக்கிறோம் என்ற ஒரு வாக்குறுதியும் கூட சட்டமன்றத்தை அவர்கள் தந்தார்கள். அந்த அடிப்படையில் நெடுஞ்சாலைத்துறை மூலமாக அந்த சாலையை அமைக்க வேண்டும் என்று துறையின் சார்பாக அமைச்சர் அவர்களும் துறையினுடைய செயலாளர்களும் ஆணையாளர்களும் எங்களுடைய துறைக்கு ஒரு பரிந்துரை செய்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் ஏறத்தாழ ஓராண்டு காலமாக நெடுஞ்சாலைத்துறையின் மூலமாக இந்த நாங்கள் ஆய்வை மேற்கொண்டோம். அந்த ஆய்வை மேற்கொண்ட வகையில நம்முடைய இந்த சித்தூர் சாலையிலிருந்து மலைக்கு போகிற சாலை என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் 2 கிலோமீட்டர் தூரம் அந்த சாலை அமைக்க வேண்டிய நிலை இருக்கிறது. 2.72 ஹெக்டேர் இடம் எடுக்கணும். இந்த நிலத்தை கையகப்படுத்தினாதான் சாலையை அமைக்க முடியும். அந்த வகையிலே ஏற்கனவே நம்முடைய அறநிலையத்துறையின் சார்பாக மாவட்ட ஆட்சி அலுவலருடைய துணையோடு பரிந்துரையோடு ஏன்னு கேட்டா வனப்பகுதியிலேருந்து இந்த இடம் எடுக்கணும்னு சொன்னோம்னாக்கா வேற ஒன்றும் இல்லை, ஒரே விதி தான்.
எங்கண்ணே நம்மளே எங்கண்ணே?
ஒரு பங்கு இடம் எடுத்தா ரெண்டு பங்கு இடத்த ஒப்படைக்கணும். அந்த அடிப்படையிலே மாவட்ட நிர்வாகம் வந்து இதை ஒரு பகுதிக்கு பதிலாக இரண்டு பகுதி அடையாளம் காட்டப்பட்டு இந்த இடத்தை அதுக்காக தருகிறோம் என்று மாவட்ட நிர்வாகம் பரிந்துரை செய்த அடிப்படையில் இப்ப வனத்துறையில அந்த கோப்புகள் இருக்கிறது.
புரியுதுப்பா, புரியுது.
விரைவாக அந்த கோப்புகளில் அனுமதி பெற்ற உடனேயே இந்த நில எடுப்புக்கென்று அரசின் சார்பாக 1.92, அதாவது 1,92,00,000 ரூபாய் அந்த நில எடுப்புக்காக பணம் தேவைப்படுகிறது.
இதுக்கு மேலே லோகோ தாண்டா எடுக்க முடியும்.
அதுவும் நம்முடைய அரசின் சார்பாக எடுப்பதற்கு வேண்டிய ஏற்பாடு செய்திருக்கிறோம். இது முடிந்த உடனேயே இந்த சாலை அமைக்க வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது அமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், நாளுக்கு நாள் கூட்டம் அதிகமாக இருக்கிறது, எனவே இது 4 வழிச்சாலையாக அமைத்தால் கூட நன்றாக இருக்கும் என்ற ஒரு வேண்டுகோளை விட்டிருக்கிறார்கள். ஏன்னா அந்த அடிப்படையில் நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாக நாங்கள் மதிப்பீடு கணக்கட்டத்திலே சுமார் 55 கோடி ரூபாய் பணம் தேவைப்படுகிறது. அது அறநிலைத்துறையின் சார்பாக நெடுஞ்சாலைத்துறைக்கு நாங்கள் டெபாசிட் பண்ணிடுறோம், உடனே சாலை வேலையை ஆரம்பிக்க என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த வனத்துறையினுடைய கோப்பு கிளியரன்ஸ் ஆன உடனேயே இந்த 1.92 லட்சம் ரூபாய்க்கு நிலத்தை கையகப்படுத்த உடனேயே இந்த சாலை அமைக்கிற பணியை நாங்கள் மேற்கொள்வோம். ஆனால் அமைச்சர் அவர்கள் என்னை இன்றைக்கு இங்கே அழைத்து வந்தோட நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுத்த மாதம் பிப்ரவரியில நீங்க டெண்டர் விட்டு டிசம்பருக்குள்ள சாலையை முடிச்சிடணும் அப்படின்றது அவருடைய ஆணை.
இதுக்கு மேலே எங்கடா எனக்கு? இதுக்கு மேலே ஒரு முதுகு தான் இது வேணும்.
எனவே அந்த ஆணையை நெடுஞ்சாலைத்துறையை ஏற்றுக்கொண்டு அதை கட்டாயம் வந்து டிசம்பருக்குள்ள முதலமைச்சருடைய முழு ஒத்துழைப்போடு இந்த சாலையை வந்து நாங்கள் கட்டாயம் அமைப்போம். ஆனால் வந்து ஊர் பகுதியில் நகர பகுதியில் உள்ளே போக முடியாத ஒரு நிலையெல்லாம் ஏற்பட்டு விட்டது. அதுக்காக ஒரு புறவழிச்சாலை அமைக்கணும் அப்படின்னு அமைச்சர் அவர்கள் ஏற்கனவே எங்கள் துறைக்கு ஏற்கனவே தொடர்ந்து அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த நிகழ்வுக்கு பின்னால் தொடர்ந்து அந்த சிறுவாபுரி என்கிற அந்த திருத்தலக பகுதிக்கு போய் இந்த சாலை அமைப்பது குறித்து ஆய்வு செய்வதற்காக என்னோடு எங்களுடைய தலைமை பொறியாளர், அதே போன்ற கண்காணிப்பு பொறியாளர், கோட்ட பொறியாளர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். எனவே அந்த ஆய்வை மேற்கொண்டு அநேகமாக இந்த டிசம்பருக்குள்ள இதனோடு சேர்ந்து அதையும் முடிப்பதற்கு அரசு முயற்சி செய்யும். பொறியியலே வந்து இந்தியாவிலேயே ஐஐடியில் படிச்சோன்னு சொன்னாக்கா பொறியியல் வல்லுநர்களே கொஞ்சம் அழுத்தமா நல்லா அறிவாளியா, நம்ம கொஞ்சம் ரிசர்ச் ஸ்காலரா, இல்லை பிஜியா அப்படின்னு நினைத்து கொண்டுதான் அங்கே வந்து மாணவர்கள் சேர்க்கிறார். பொதுவாக ஐஐடி என்பது அண்டர் கிராஜுவேட்டோட பிஜி தான் அங்கே இருக்கும் எப்பயுமே. அதுக்கு பின்னால் டாக்டரேட் ரிசர்ச் தான் இருக்கும் எப்பயுமே அங்கத்தை பொறுத்தளவு. உடலை பற்றி பேசுவது அல்லது மருத்துவத்தை பற்றி பேசுவது என்பது மருத்துவக் கல்லூரி, மருத்துவ பல்கலைக்கழகத்தில் பேச வேண்டிய ஒரு செய்தி. ஆனால் அங்கே இருக்கிற ஒரு இயக்குனர் இந்த நீங்கள் சொன்ன அந்த செய்தி இருக்கிற பார், அந்த செய்தியை பொறுத்தவரை உடல்லாம் நல்லா நன்றாகும் அப்படின்றது இது ஒரு அது வேப்புக்குரியது, நகைச்சுவைக்குரியது. ஆனால் இதை வன்மையாக நாங்கள் ஏற்கனவே கண்டிச்சிருக்கிறோம். அப்படி ஒன்றும் வந்து இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அப்படி வந்து நாட்டில் மக்களில் வந்து கோமியம் குடிச்சா எனக்கு உடம்பு நல்லா ஆயிடுச்சு அப்படின்னு பிராக்டிக்கலாக யாரும் இது வரைக்கும் சொன்னதில்லை. அவருடைய சுதந்திரம் அவர் சொல்றார். ஆனால் அது வந்து இந்த அரசாங்கத்தை பொறுத்தளவுக்கு அதெல்லாம் செய்யாது. ஏன் செய்யாதுன்னாக்கா, உடம்புக்கு ஒருத்தர் சரியில்லைன்னு சொன்னாக்கா மக்களை தேடி மருத்துவம் பெரிய அற்புதமான திட்டத்தை கொண்டு நாங்கள் வீடு தேடி போய் மருத்துவம் செய்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டங்களில் இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டுக்கே மக்கள் நல்வாழ்வுத்துறை தமிழ்நாடு தான் இந்த இந்தியாவுக்கே வழிகாட்டுகிற ஒரு துறையாக தமிழ்நாட்டில் செயல்பட்டு கொண்டிருக்கிற போது இந்த கருத்து என்பது ஏற்புடையதல்ல, கண்டிக்கத்தக்கது.